நம்மளால மறக்கவே முடியாத படங்களை முட்டாள்தனமா தவறவிட்ட நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது மகேஷ் பாபு. மகேஷ் பாபு என்னதான் தெலுங்குல ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டாரா இருந்தாலும் நம்ம தமிழ் ரசிகர்கள் மத்தியிலையும் அவருக்கு ஒரு நல்ல வரவேற்பு எப்பவுமே உண்டு. கௌதம் வாசுதேவ் மேனன் சிம்புவை வச்சு விண்ணை தாண்டி வருவாயா அப்படின்ற ஒரு பிளாக் பஸ்டர் படத்தை டைரக்ட் பண்ணாரு. அந்த படத்தோட கதையை சிம்பு கிட்ட ஜிவிஎம் சொல்றதுக்கு முன்னாடி நிறைய ஆக்டர்ஸ் கிட்ட சொல்லியிருக்காரு. எக்ஸாம்பிளுக்கு தனுஷ கூட சொல்லலாம். அந்த ஆக்டர்ஸோட லிஸ்ட்ல ஒருத்தர் தான் மகேஷ் பாபு. எஸ், ஜிவிஎம் மகேஷ் பாபு கிட்டையும் இந்த படத்தோட கதையை சொல்லியிருக்காரு. அந்த டைம்ல மகேஷ் பாபுக்கு ஒரு தமிழ் படம் பண்ணணும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஆர்வம் இருந்திருக்கு. ஆனா சில எதிர்பாராத காரணங்களால மகேஷ் பாபுவால விண்ணை தாண்டி வருவாய படத்துல நடிக்க முடியல. ஒருவேளை அவர் அந்த படத்துல நடிச்சிருந்தார் அப்படின்னா அந்த படம் எப்படி வந்திருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மோகன்லால். மலையாள சினிமாவுல ஒரு புகழ்பெற்ற நடிகரா மோகன்லால் இருக்காரு. ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரிக்கும் இவரை தெரியும். ராஜமௌலி பாகுபலி படத்தை டைரக்ட் பண்ணும்போது இது ஒரு பேன் இண்டியன் பிலிமா வரணும், அதனால எல்லா மொழி இண்டஸ்ட்ரியில இருந்தும் யாராவது ஒருத்தங்க இந்த படத்துல கண்டிப்பா நடிக்கணும் அப்படின்னு கட்டப்பா கேரக்டரோட கதையை ஃபர்ஸ்ட் ராஜமௌலி மோகன்லால் கிட்ட தான் சொல்லியிருக்காரு. ஆனா அவர் ஏதோ ஒரு காரணம் சொல்லி அந்த படத்தோட கதையை ரிஜெக்ட் பண்ணிருக்காரு. அதுக்கப்புறமா தான் கட்டப்பா கேரக்டருக்கு ராஜமௌலி சத்யராஜா டிசைட் பண்ணிருக்காரு. சத்யராஜ் சும்மா தாறுமாறா நடிச்சு கொடுத்துட்டாரு. ஒருவேளை மோகன்லால் அந்த படத்துல நடிச்சிருந்தா எப்படி இருந்திருக்கும்? லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ashokselvan. நம்ம தமிழ் சினிமாவுல வித்தியாசமான கதாபாத்திரங்களையும் வித்தியாசமான கதைகளையும் தேர்ந்தெடுத்து நடிக்கக்கூடியதுல அசோக் செல்வனுக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப வருஷமாவே சினிமாவுல இருக்காரு. நிறைய நல்ல நல்ல படங்கள் நடிச்சிருந்தாலும் இன்னும் வளர்ந்துட்டு வரக்கூடிய ஒரு நடிகரா தான் பார்க்கப்படுறாரு. உதயநிதி ஸ்டாலின் நடிப்புல கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வெளியான படம் தான் மனிதன். இந்த படத்துல முதல்ல அசோக் செல்வன் தான் நடிக்கிறதுக்கு ஒப்பந்தமாயிருந்தாரு. ஆனா அதுக்கப்புறமா ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த படத்துல இருந்து அசோக் செல்வன் விலகி உதயநிதி ஸ்டாலின் கமிட் ஆனாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சிம்பு. இந்த விஷயம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக்கா இருக்கலாம். நானே ரீசெண்டா இதை கேள்விப்படும் போது ரொம்ப ஷாக்கானேன். வெற்றிமாறன் முதல் முதல்ல வடசென்னை படத்தை சிம்புவை லீட் ரோலா வச்சுதான் பண்றதுக்கு இருந்திருக்காரு. ஆனா அதுக்கப்புறமா சில காரணங்கள்னாலதான் அந்த படத்துல தனுஷ் வந்திருக்காரு. சிம்புவோட கெரியர்ல ஒரு இடைப்பட்ட காலத்துல ஒரு ஹிட் படம் கூட கொடுக்க முடியாம ரொம்ப தவிச்சிட்டு இருந்தாரு. அந்த டைம்ல பிரேக்கப் ஆகி அந்த டைம்ல மன உளைச்சலுக்கு ஆளாகி அவரோட பர்சனல் லைஃப்லையும் ஃபுல்லா குடிச்சுக்கிட்டு அவரோட வாழ்க்கையை அழிச்சிட்டு இருந்தாரு சிம்பு அப்படின்னு சொல்லலாம். அந்த டைம்ல தான் வடசென்னை படம் பண்றதுக்காக சிம்புவை நாடி வந்திருக்காரு வெற்றிமாறன். சிம்பு மட்டும் அந்த டைம்ல கொஞ்சம் ஒழுக்கமா இருந்துகிட்டு வெற்றிமாறன் கிட்ட ஒத்து போயிருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா வடசென்னை படத்துல சிம்பு தான் நடிச்சிருப்பாரு. ஆனா சில காரணங்களுக்காக வெற்றிமாறனுக்கும் சிம்புக்குள்ள ஒத்து போகாம வெற்றிமாறன் இந்த படத்துல சிம்புவை விலக்கிக்கிட்டு தனுஷை கமிட் பண்ணாரு. அதுக்கப்புறமா இன்னைக்கு வரைக்குமே நம்ம தமிழ் சினிமாவோட பக்காவான கேங்ஸ்டர் படம் அப்படின்னா நாயகனுக்கு அடுத்தது நிறைய பேர் வடசென்னையை தான் சொல்லுவாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சிவகார்த்திகேயன். தமிழ் சினிமாவுல இப்ப டாப் ஹீரோக்களோட லிஸ்ட்ல கண்டிப்பா சிவகார்த்திகேயன் இருக்காருன்னே சொல்லலாம். விக்னேஷ் சிவன் இயக்கத்துல விஜய் சேதுபதி, நயன்தாரா, சமந்தா நடிப்புல வெளியான படம் தான் காத்து வாக்குல ரெண்டு காதல். இந்த படத்தோட கதையை ஃபர்ஸ்ட் விக்னேஷ் சிவன் எஸ்கே கிட்ட தான் சொல்லியிருக்காரு. எஸ்கேவும் நான் கண்டிப்பா இதுல நடிக்கிறேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு. ஆனா அந்த டைம்ல எஸ்கே ஆல்ரெடி நிறைய ப்ராஜெக்ட்ஸ்ல கமிட் ஆகி கால் ஷீட்டும் கொடுத்திருந்தாரு. அதனால இந்த படத்துக்கான கால் ஷீட்டை கரெக்டா கொடுக்க முடியல. விக்னேஷ் சிவனும் கதையை வச்சுக்கிட்டு ரொம்ப நாளா சுத்திட்டு இருந்ததுனால இதுக்கு மேல லேட் பண்ண வேண்டாம் அப்படின்னு விஜய் சேதுபதியை வச்சு அந்த படத்தை எடுத்து முடிச்சாரு. ஒருவேளை அந்த படத்துல சிவகார்த்திகேயன் நடிச்சிருந்தா எப்படி இருந்திருக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.